ஜல்லிக்கட்டு வரலாற்றில் உண்மையாகவே வரலாறு படைச்ச ஒரு காளையோட வரலாறு தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டிலேயே அதிக தலை சிறந்த காளை வளர்க்கக்கூடிய நபர்கள் ஒருவர். தொடர்ந்து ரெண்டு வருஷமாக தன்னோட காளையை களத்தில் அவுத்து ரெண்டு வருஷமாக கார் பரிசு வாங்கி புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பெரிய அளவில் பேர் எடுத்து கொடுத்த கைக்குறிச்சியை சேர்ந்த தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்களோட கரிகாலன் இந்த காளையோட வரலாறு தான் பார்க்க போகிறோம். மாடு வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல மதுரை வாடிப்பட்டி செல்வம் அவங்க கடையில் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதல் களமா சூரியூர் ஜல்லிக்கட்டில் அவுக்குறாங்க. கொடுத்த முத களமே தன்னால் என்ன பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சிறப்பான விளையாட்டை கொடுத்து பெரிய அளவில் பேர் எடுத்து கொடுத்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அதே சூரியூர்ல கொண்டு போய் திரும்ப மாடை அவுக்குறாங்க. அவுத்து தரமான விளையாட்டை கொடுத்து மாடு ரொம்ப நேரம் நின்று விளையாண்டு வீரர்களை நல்லா மிரட்டி விட்டுருச்சு. அந்த வருஷம் சிறந்த காளையாக சூரியூர் ஜல்லிக்கட்டில் தேர்வு செய்யப்பட்டு சிடி ஹண்ட்ரட் பைக்கு கொடுக்குறாங்க. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மாட்டை கொண்டு போய் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் அவுக்குறாங்க. அவுத்தா ஒரு பதினஞ்சு நிமிஷம் நின்று விளையாண்டு யாருமே கிட்ட நெருங்க முடியாது. அங்கேயும் தன்னோட ஆதிக்கத்தை நிலைநிறுத்தி சிறந்த காளையாக தேர்வு செய்யப்பட்டு கார் பரிசு வாங்கியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும் இவங்களோட புல்லட்டு காலை தான் கார் வாங்குனுச்சு. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையும் கரிகாலனுக்கு தான் கார் கொடுத்துருக்காங்க. மாட்டு உரிமையாளரான தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்களுக்கு சிறப்பான முறையில் பேர் எடுத்து கொடுக்க மனமார்ந்த வாழ்த்துக்கள்.